அன்பு நண்பர்களே, உலகத் தமிழ் உறவுகளே, அனைவருக்கும் வணக்கம். 16.11.24 அன்று சென்னை ஆழ்வார்பேட்டை வட்டார நூலகத்தில் நூலக வாரம் நடைபெற்றது. இந்த நூலக வார விழா தொடக்க நாளிலே கவியரங்கம், கருத்தரங்கம் மிகச் சிறப்பாக நடத்தப்பட்டது. பள்ளி குழந்தைகள் எல்லாம் பங்கேற்றனர். வரவேற்புரையை தலைமை நூலகர் சா. இளங்கோ அவர்கள் வழங்கினார்கள். தவிரவும் கவியரங்கத்தில் 10க்கும் மேற்பட்ட கவிஞர்கள் பங்கேற்று புத்தகம் படி என்ற தலைப்பிலே அருமையான கவிதைகளை வழங்கினார்கள். இந்த தொகுப்பிலே அங்கு கவிதை பாடிய 5 கவிஞர்களின் கவிதைகள் இடம்பெற்றுள்ளன. அந்த கவிஞர்களின் பெயர்களை வாசிக்கின்றேன். கவிஞர் நம்ம ஊரு கோபிநாத், கவிஞர் சுப சந்திரசேகரன், கவிஞர் தண்ணீர் குளம் தாசன், கவிஞர் அனலேந்தி, கவிஞர் கருணாகரன். இந்த 5 கவிஞர்களும் வழங்கிய கவிதைகளின் தொகுப்பை இங்கு நாம் காணலாமா? உங்களுடைய கருத்துக்களை கருத்து பெட்டகத்திலே பதிவு செய்யுங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.
சென்னை மாவட்ட நூலக ஆணைக்குழு, வட்டார நூலகம், ஆழ்வார்பேட்டை வாசகர் வட்டம் இணைந்து நடத்தும் 57வது தேசிய நூலக வார விழாவிற்கு வருகை தந்திருக்கின்ற அனைவரையும் வருக வருக என வரவேற்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இன்று 57வது தேசிய நூலக வார விழா சிறப்பாக நடைபெற்றிருக்கிறது. இந்த நிகழ்வுக்கு வந்திருக்கின்றவர்கள் அறிமுக உரையாற்ற வந்திருக்கின்ற முனைவர் இதயகீதம் ராமானுஜம் ஐயா அவர்களை வரவேற்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். மீண்டும் தலைமையுரை ஆற்ற வந்திருக்கின்ற நிர்வாக அலுவலர், சட்டமுறை எடையளவு துணை கட்டுப்பாட்டு அதிகாரி ஜெயலட்சுமி அம்மையார் அவர்களை வரவேற்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். மேலும் மகளிர் கருத்தரங்கம், இந்த கருத்தரங்கிற்கு தலைமையேற்று வந்திருக்கின்ற அனைவரையும் வருக வருக என வரவேற்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகின்றேன். மற்றும் பெரியோர்கள், சான்றோர்கள், பள்ளி குழந்தைகள், ஊடக நண்பர்கள் அனைவருக்கும் வருக வருக என வரவேற்று உரையை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.
வாருங்கள், படத்தினையே காட்டிடுவார். ஐயா, அவைக்கு வந்து உமது கவியை தாரும் ஐயா. வாருங்கள்.
அனைவருக்கும் வணக்கம். குழந்தைங்க தயவுசெய்து கை தட்ட வேண்டாம். நான் சொல்லும்போது மட்டும் கை தட்டுங்க. கை தட்ட வேணாம், கை தட்ட வேணாம் குழந்தைங்க. கீழே விழுந்துடாம. முத்தமிழின் வித்தை பல என் சித்தமதில் தத்தி வர, முல்லை என கொடியாகி ஆட்டமெல்லாம் சித்தி வர, தாயே தமிழை உன்னை வணங்கி கவிதைக்குள் நம்ம ஊர் கோபிநாத். இது பெரியவர்களுக்கு ஒரு 4 வரி, குழந்தைகளுக்கு ஒரு 4 வரி. நூலகம் பற்றிய கவிதை. நூலகம் செல் உலகை அறிவாய், வாசிக்கலாம் வா என்கிறது நூல்கள், வாசிக்கலாம் வா என்கிறது நூல்கள், வா சிக்கலாம் என்கிறது செல்பேசி, வாசிக்கலாம் வா என்கிறது நூல்கள், வா சிக்கலாம் என்கிறது செல்பேசி. நூலகமா செல்பேசியா உங்கள் கையில். இது பெரியவருக்கான 4 வரி. உத்தமர்க்கும் ஆறடிதான், அந்த வீணருக்கும் ஆறடிதான். உலகத்தை வாழ்ந்த கதை என்ன கணக்கு? புத்தருக்கு போதி மரம், பித்தருக்கு சாதி மதம், புத்தி கெட்ட பொய்யருக்கோ சட்டத்தில் இல்லை பயம். நீ உன்னை அறிந்தால் வாழ்வோ மதுரசம் நாளும். நூலகம் செல் புதியதோர் உலகம் காண், புல்லாங்குழல் வாழ்வோ பரவசம். இது பெரியவருக்கானது. குழந்தைகளுக்கானது. நதி போல ஓடு நல்லதை நாடு, மதியால் கூடு மகிழ்வோ வீடு, மௌனமாய் வாசி மனதோடு பேசி, நூலகம் செல் புது உலகம் படை. குழந்தைகளே வாழ்க வாழ்க. இதுக்கு ஒரு கை தட்டலாம்.
குழந்தைகளே, எதிர்ப்பை நம்பிக்கையை விதையாக்கு, உழைப்பை மரமாக்கு, எதிர்ப்பை கிளையாக்கு, கனியதை விடையாக்கு, மொழியை படையாக்கு, பொய்யை தூரமாக்கு. மொழியை படையாக்கு, உன் மொழியை படையாக்கு, பொய்யை தூரமாக்கு, நல்வழியில் தேரோட்டு, உன்னை நீயே தாலாட்டு. உன்னை அறிந்தே நிறமில்லா சூரிய ஒளி உன்னோடு கூடும். நூலகம் படி, தினம் படி படி, புதியதோர் உலகம் காண்பாய். வாடி, இது பெரியவங்களுக்கானது. வாடி வாசல் அரியின் திமிலை பிடி. வாடி, ஐயா கொஞ்சம் உட்காருங்க. வாடி வாசல் அரியின் திமிலை பிடி, தலைவாசல் நுழையின் குனிந்தே நடி. கோவில் வாசல் நிற்பின் ஆனந்தம் படி, பள்ளி வாசல் சென்றால் அறிவை வடி. உன்னை அறி கீழடியே உன் வேரடி, உன்னை அறி கீழடியே உன் வேரடி. நூலகம் செல் பெரியோரே, எமயம் கூட பெரியோரே, எமயம் கூட உன் இடுப்பளவுதான். நூலகம் செல், எமயம் கூட உன் இடுப்பளவுதான். இது பெரியவங்களுக்கும் சின்னவங்களுக்கும் சேர்ந்த கவிதை. முதல்ல பெரியவங்க தனியாக, குழந்தை தனியாக, இப்போ சின்னவங்களுக்கு பெரியவங்க சேர்ந்த கவிதை. கல்வெட்டில் பதிந்ததை கால் விரலால் அழித்திடுவான். சொல்வேறு செயல்வேறாய் தடகளத்தில் திரிந்திடுவான். புல் எனக்கே ஆயுதமென பொய் பேசி பழகிடுவான். குழந்தைகளே ஜாக்கிரதை. புல்லெனவே ஆயுதமென பொய் பேசி பழகிடுவான். குழந்தைகளே ஜாக்கிரதை. கல் தேரை சொந்தமென கதைவிட்டே பேசிடுவான். பெரியோர்களே ஜாக்கிரதை. உன்னை அறிந்தே அவர்களை தள்ளி வையுங்கள், நட்போடு கிள்ளி வையுங்கள். நூலகம் செல்வோம், உலகை வெல்வோம். அவரவர் வேலையை பொறுப்பாய் செய்தே, அவரவர் வேலையை பொறுப்பாய் செய்தே புதியதோர் உலகம் காண்போம். நூலகம் சென்றே நூலைப் போலே மின்னிடுவோம். நூலகம் செல்வோம், நூலைப் போலே மின்னிடுவோம். வாழ்க தமிழ், வாழ்க மேடை, வாழ்க சபை.
உன்னை படி, படித்தால் நீ ஆகலாம் ஏணிப்படி.
படி தம்பி உன்னை படி, படித்தால் நீ ஆகலாம் ஏணிப்படி. படிக்க படிக்க பண்பு வரும், நூல் படித்தால் உலகம் உன் முன்பு வரும். படிக்க படிக்க பண்பு வரும், நூல் படித்தால் உலகம் உன் முன்பு வரும். நடிப்பவர் கண்டு மயங்காதே, நடிப்பவர் கண்டு மயங்காதே தம்பி, தாய் மடியாம் நூலகத்தை மறவாதே. காந்தி அடிகள் படித்ததால் தேசத்தந்தை ஆனார். அறிஞர் அண்ணா படித்ததால் நாட்டின் மேதை ஆனார். தம்பி படி. விடியலை மனிதர்க்கு படைப்பது நூலாம், முடியாததை முடித்து காட்டுவது நூலாம். நூலகம் போல் ஒரு நண்பன் இல்லை, நூலகம் போகாதவரால் பயனே இல்லை. நூலகம் போல் ஒரு நண்பன் இல்லை, நூலகம் போகாதவரால் பயனே இல்லை. நூலகமே அறிவுக்கு தாய் வீடு, நூலகமே அறிவுக்கு தாய் வீடு. நூல்களை படிப்படி போகும் கேடு. மூடத்தை திருத்தும் நூல் அதுவே, நுண் அறிவு கால்களாம் நூல் அதுவே. தேடு தேடு மனதை ஞானியாக்கும், தேன் போல் இனித்து உன்னை மனிதனாக்கும். வீட்டுக்கு வீடு நூல்கள் வைப்போம், வீண் பொழுது கழிக்காமல் படிப்போம் படிப்போம். நாட்டுக்கு நன்மை செய்வது நூலே, நம் பகுத்தறிவுக்கு அதுதான் காலே. மழலை பருவத்தில் படிப்பதே நன்மை, மன அழுக்கை நூல்கள்தான் போக்கி காட்டும் வெண்மை. உழவை போலே நூலகம் பேணு தம்பி, உனக்கான விடியலை நீ அதில் காணு. உழவை போலே நூலகம் பேணு தம்பி, உனக்கான விடியலை நீ அதில் காணு. பழகிப்பார் தம்பி நூலகம் வந்து, பாரதி பாரதிதாசனாய் அறிவை சிந்து. பழகிப்பார் தம்பி நூலகம் வந்து, பாரதி பாரதிதாசனாய் அறிவை சிந்து. நேரத்தை நூல் படிப்பதில் செலவிடு, உன் நேயத்தை மனிதனாக்குவது அது, மன அழுக்கை போக்குவது அது, பாரத்தை குறைப்பது அது. வாசிப்பை தொடு, நேசிப்பை தொடு, நூல்கள் உன்னை தொடும், நாட்டை நீ தொடுவாய் என்பதை சொல்லி வாய்ப்புக்கு நன்றி.
இந்தியாவின் எதிர்கால தூண்களே, கல்வியை கற்று வளர்ந்து கல்வியை கற்றுணர்ந்து கடமையாற்றிட வாருங்கள். பொது அறிவு வேண்டும், பொறுப்புணர்வும் வேண்டும். வாழ்க்கை உங்கள் கையில், வருங்காலம் உங்கள் கையில். வரலாற்றை வடம் பிடித்து வாழ்வது உங்கள் பொறுப்பே. நூலகம் செல்ல வேண்டும், பல நூல்களை படிக்க வேண்டும். வானமே எல்லை என்று தொட்டுவிட துணிவு வேண்டும்.
நூலகம் செல்ல வேண்டும், பல நூல்களை படிக்க வேண்டும், வானமே எல்லை என்று தொட்டுவிட துணிவு வேண்டும். பண்பாட்டு நெறிமுறைகளை பக்குவமாய் கடைபிடிக்கவே பகுத்தறிவு பெற்றிட வேண்டும், பகிர்ந்தளித்து வாழ வேண்டும். உழைப்பும் உண்மையும் வைத்து உயர்வினை பெற வேண்டும். வீட்டையும் நாட்டையும் நீ என்றென்றும் காக்க வேண்டும். இளமையில் கற்றுவிடுங்கள், எதிலும் வெற்றி பெறுங்கள். எல்லாம் தேடி வரும், எதிர்காலம் வாழ்த்து கூறும். உலகம் உங்கள் கையில் ஓடி வருவதற்கு நீங்கள் உயிரான கல்வியை கற்று தெளிவு பெறுங்கள். நன்றி, வணக்கம்.
எனது பணிவான வணக்கம். படி, உன்னை படி. அறிவின் முதல் தொடக்கம் எழுத்தறிவை தூண்டும் பள்ளி. அறிவின் முதல் தொடக்கம் எழுத்தறிவை தூண்டும் பள்ளி. அதன் வேர்கள் மரமாகி அறிவுக்கனி பழுக்கிறது. அதன் வேர்கள் மரமாகி அறிவுக்கனி பழுக்கிறது. கனிகளின் சாறு பிழியப்பட்டு இனிமையாக இதயத்திலே தங்குமிடமே நூலகம். கனிகளின் சாறு பிழியப்பட்டு இனிமையாக இதயத்தில் தங்குமிடமே நூலகம். இதை ஞானமாக மாற்றுவது நூல்கள். இதை ஞானமாக மாற்றுவது நூல்கள். அறிவு கதவை திறந்து அனைவருக்கும் அனுபவத்தை ஊட்டுவது நூலக தாய்மை. அறிவு கதவை திறந்து அனைவருக்கும் அனுபவத்தை ஊட்டுவது நூலக தாய்மை. பண்புகளை நல்லொழுக்கங்களை கைக்கொள்ள, பண்புகளை நல்லொழுக்கங்களை கைக்கொள்ள கற்றுத்தரும் வற்றாத கங்கையே நூலகம். கற்றுத்தரும் வற்றாத கங்கையே நூலகம். உண்மையான ஒழுக்க பல்கலைக்கழகம். அது உண்மையான ஒழுக்க பல்கலைக்கழகம். அறிவியல் முதல் மனித அன்பு நேயம் வரை, அறிவியல் முதல் மனித அன்பு நேயம் வரை மானுடத்தை பதிய வைக்கும், மானுடத்தை பதிய வைக்கும் புதிய விழிப்புணர்வு சுடர் ஒளிரும், புதிய விழிப்பு சுடர் ஒளிரும் வெளிச்ச படைப்பகமே நூலகம். வெளிச்ச படைப்பகமே நூலகம். அதிலே உன் கால் பதித்து படி, அதிலே உன் கால் பதித்து படி, உன்னைப்படி, உன்னைப்படி. படிப்படியாய் தீமைகளை அழித்து நன்மைகளையே மேன்மையாக்கு. படிப்படியாய் தீமைகளை அழித்து நன்மைகளையே மேன்மையாக்கு. வன்முறை எண்ணங்களை நீக்கி, வன்முறை எண்ணங்களை நீக்கி மென்மை இதயமாக மாற்று. உன் இதயத்தை மென்மை இதயமாக மாற்று. நன்றி, வணக்கம்.
உண்மையிலேயே நூலகமாய் நூலகம் உண்மையிலேயே நூலகமாகிறது. தமிழால் மட்டுமல்ல குழந்தைகளாலும், தமிழால் மட்டுமல்ல குழந்தைகளாலும். அரங்கு நிறைந்த பாலர் கூட்டம், அரங்கு நிறைந்த பாலர் கூட்டம். குழந்தை உள்ளங்களை எனது நெஞ்சங்களை, குழந்தை உள்ளங்களை எனது நெஞ்சங்களை, ஆசியாவின் ஜோதியாம் நேருவின் ரோஜா கூட்டங்களை, ஆசியாவின் ஜோதியாம் நேருவின் ரோஜா கூட்டங்களை, உங்களுக்கு எந்த நெஞ்சம் சிறந்தாண்ட வணக்கங்கள், உங்களுக்கு எந்த நெஞ்சம் சிறந்தாண்ட வணக்கங்கள். எதிர்கால சிற்பிகளே, எதிர்கால சிற்பிகளே, உலகத்தின் தங்க முத்துக்களே, நீங்கள் உலகத்தின் தங்க முத்துக்களே. அமைதி புத்தனை போற்றியவன் சமாதான புறா நேரு. அமைதி புத்தனை போற்றியவன் சமாதான புறா நேரு. காந்தியின் உயிர் மூச்சல்லவா நேரு. காந்தியின் உயிர் மூச்சல்லவா நேரு. இந்தியாவின் நவரத்தினங்களை ஊக்குவித்தவன் நேரு அல்லவா? இந்தியாவின் நவரத்தின தொழிற்சாலைகள், 9 தொழிற்சாலைகள், பெரிய பெரிய தொழிற்சாலைகள் இந்தியாவுக்கு. இந்தியாவின் நவரத்தினங்களை ஊக்குவித்தவன் நமது நேரு அல்லவா? நேருவின் பாதை நேரான பாதை, நேருவின் பாதை நேரான பாதை. கூட்டு சேரா கொள்கையும் நடுநில கொள்கையும் அவரின் மூச்சல்லவா? கூட்டு சேரா கொள்கையும் நடுநிலைமை கொள்கை அவரின் மூச்சல்லவா? எதிர்கால சிற்பிகளே, எதிர்கால சிற்பிகளே, எந்த தமிழ் உள்ளங்களை, எந்த தமிழ் உள்ளங்களை, தமிழ் அமுதங்களை, எந்த தமிழ் அமுதங்களை, நமது தாய்மொழி தமிழ் அல்லவா? நீங்கள் அதனுடைய செய்கள் அல்லவா? நமது தாய்மொழி தமிழ் அல்லவா? நீங்கள் அதனுடைய செய்கள் அல்லவா? ரகர அழகின் மொழிகளை, ரகர அழகின் மொழிகளை, திருவள்ளுவரின் கொள்ளு கொள்ளு பேரங்களை, திருவள்ளுவரின் கொள்ளு கொள்ளு பேரங்களை, உங்கள் தமிழ் சொல்லே எனக்கு வேதங்கள், உங்கள் தமிழ் சொல்லே எனக்கு வேதங்கள். கல்வி அச்சம் காக்கும் கருவி என்றார் நமது மூத்தோன் திருவள்ளுவர். கல்வி அச்சம் குற்றமில்லாது, கல்வி நம் அச்சம் காக்கும் கருவி என்றார் நமது மூத்தோன் திருவள்ளுவர். படி படி நூலைப்படி என்றான் பாவேந்தர். படி படி நூலை படி என்றான் பாவேந்தர். படியுங்கள், படியுங்கள், கசடர படியுங்கள், கல்வி நிற்கும் வரை படியுங்கள், படியுங்கள், கசடர படியுங்கள், அதற்கு நிற்கும்படி படியுங்கள். வையகத்துக்கு தலைமை தங்கப்படும், வையகத்திற்கு தலைமை தங்க படியுங்கள். உங்கள் அறிவு, ஆற்றல், செயலாக்கம் வையகத்துக்கு தலைமை தாங்க. நன்றி.
Subscribe Minnal Kalaikoodam.